அவர்களுக்கு மேலும் மேலும் கொஞ்சம் திடுக்கிடும் செய்திகளாக வந்து கொண்டிருந்தன. அந்த சூழ்நிலை மிகவும் பரபரப்பாக இருந்தது. எந்த நேரமும் ஏதேனும் எங்கேயோ வெடிக்கலாம், பெரிய சண்டை மூளலாம், உயிர் சேதம் ஏற்படலாம் என்ற ஒரு நிலை. ஹோட்டலில் இருந்த பொழுது அந்த ரூமில் அந்த பையன் சொன்னான், அம்மா, நாம் எப்படியாவது அந்த இடத்தை விட்டு கிளம்பி விட வேண்டும், இனிமேல் ஒரு நிமிடம் கூட தாமதிக்கூடாது, என் மனதில் மிகவும் பயங்கரமாக இருக்கிறது, ரொம்பவும் பயம் பீத்தியுமாக இருக்கிறது, என்ன செய்ய முடியும் இப்பொழுது, திடுமென்று எப்படி கிளம்பி போவது என்று குழம்பினார். உடனே அந்த பையனே சொன்னான், அம்மா, நீயும் மாமாவும் ஒரு சுவாமியை திருவண்ணாமலையில் கும்பிட்டுக் கொண்டிருக்கிறீர்களே, அவருடைய பெயரை சொன்னால் எந்த காரியமும் நடந்தேறும் என்று சொல்கிறாயே, இப்பொழுது அதை டெஸ்ட் பண்ணி பாரேன் என்றார். அவர்தான் அந்த நாமத்தை தான் நீ சதா சொல்லிக்கொண்டே இருக்கிறாய், அவருடைய நாமம் நம்மை காப்பாற்றுகிறதா பார்க்கலாம்.